ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த திரு
மற்றவங்க யாரும் எடுக்க மாட்டாங்க.
Okay okay. பத்திரிகை அன்பர்களுக்கு, மீடியாவுக்கு மிக்க நன்றி. சினிமா உலகத்தில் இந்த மூக்கு சப்பை, குள்ளம், காமெடிக்கு மட்டும்தான் நீ ஃபிட் ஆவேன்னு சொல்லி லட்சக்கணக்கான மக்கள் சினிமாவுக்கு போய் நடிங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுற காலங்கள் காலங்கள் உண்டு. சில படிக்கும் போதே ஒரு காமெடி நடிகராக ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு மூக்கு சப்பை குள்ளம் அப்படிங்கும்போது கொஞ்சம் தயக்கம் இருக்கும், என்னடா எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களோ என்னென்னு. அந்த தயக்கத்தை முதல்ல உடைச்சது வந்து Senthil sir, Goundamani sir, legend Vadivelu, இந்த மாதிரி ஜாம்பவான்கள் அந்த இந்த காமெடி நடிகருங்கிற அந்தஸ்தை உச்சத்துக்கு கொண்டு போன காலகட்டங்கள். அப்பயும் நமக்கு தைரியம் வரல. எப்படியோ கால சூழ்நிலையில் வந்து ஃபஸ்ட்டு படம் கன்னியும் காளையும் செம காதல். மிஸ்டர் டைரக்டர் சாய் ராஜகோபால் திடீர்னு வந்து காரில் உட்காந்துட்டு என்னை கூப்பிட்டு வருவார். அப்போ காரில் தான் வருவேன் சினிமா உலகத்தில் நுழையும் போது. காரில் உட்காரும்போது இவரும் விவேக் சாரும் பேசிக்கிட்டு வருவாங்க, சிரிச்சுக்கிட்டே வருவாங்க. அப்போ வந்து நுழைஞ்ச உடனே காமெடியன் அப்படின்னு ஏதோ பேசிட்டு வருவாங்க. திடீர்னு போன உடனே சட்டை கழட்ட சொல்லிட்டாரு அன்றாயிரோட. ஏன்னா நம்ம பெரிய ராஜ வாழ்க்கை வாழ்ந்தோம், பெரிய பெரிய மிட்டாமரசுக்கெல்லாம் பார்த்தோம், சட்டையை கழித்து தொப்பையை காட்ட சொல்கிறாரு அப்படின்னு யோசித்தேன். பட்டு அப்போ தான் ஃபஸ்ட்டு படம் ஹச்சு டாக்குன்னு ஆரம்பித்தார் டைரக்டர். ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறம் பெரிய சினிமாவில் ஒரு செல்வாக்கு, ஒரு கலெக்டரா, கமிஷனரா, தாசில்தாரா, லெஜண்டாக ஒரு பதினஞ்சு ஆண்டு காலங்கள் ஒரு நூறு படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு படம் ஒரு ஜொல்லு காமெடியா, எப்படி சார் சொல்றது டைரக்டர் சார்?
சொல்லு சொல்லுங்க.
ஜொல்லு காமெடி. அதில் டைரக்டர் வந்து நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு கொஞ்சம் தயக்கம்தான். ஏன்னா ஜொல்லு காமெடி நான் நடித்ததே இல்லை. ஃபேமிலி ட்ராமா, ஜொல்லு காமெடின்னு சொல்ல மாட்டேன். ஒரு ஃபேமிலிக்குள்ளே அங்கங்கே நடக்கும். ஒரு அஞ்சு வயசு குழந்தைகள் வந்து எழுபது வயசு வரலையும், முந்தானை முடிச்சு படம் மாதிரி எழுபது வயசு படம் வரலையும் சினிமா தேட்டருக்கு வந்து பார்க்கக்கூடிய நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு சிரிப்பு, நகைச்சுவை, ஸ்கிரீன் பிளே, ரெண்டு மூணு கதையாக ஸ்கிரீன் பிளே ஆயிடுச்சு. ரொம்ப அட்டகாசமான ஒரு ஸ்கிரிப்ட். எங்கே எங்கே ஆரம்பிக்கிறாங்களோ அங்கே முடிப்பாங்க சினிமாவில். இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் பீரங்கியும் குண்டும் வெடிகுண்டும் துப்பாக்கி டும் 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 ஓடிக்கிட்டு இருக்க கால உலகமெல்லாம் ஓடுது, இல்லைன்னு சொல்ல. தமிழ் சினிமாவும் அந்த டும் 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 வளர்ச்சியில் இருக்குது. பட் கதையை எடுத்து அந்த கதைக்குள்ள மூணு ஹீரோ வச்சு, மூணு ஹீரோயினை வச்சு, காமெடியை வச்சு, ஃபேமிலியை வச்சு இவ்வளோ பெரிய நாற்பது ஐம்பது ஆர்டிஸ்ட் தமிழ் சினிமாவின் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் இருக்குமா சார்? முப்பது ஆண்டு கால ஆர்டிஸ்ட் அதை ஒருத்தர் கூட விடல. நீங்க உள்ள நுழைஞ்சது வந்து Goundamani sir the number one and number last. என்ன வரலையும் நான் தான் லாஸ்டாக இருப்பேன்னு நினைக்கிறேன் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. இல்லை இல்லை வருஷத்துல நம்பர் ஒன் உழைப்பு போயிட்டு இருக்கு, அது வேற விஷயம். லெஜண்ட் நம்பர் ஒன்னு இந்த ப பதினாறு வயதுலேருந்து ஆரம்பிச்சு இன்னைய வரலையும் கரண்டில் இருக்கிற யோகிபாபு சார் வரலையும் அத்தனை ஆர்டிஸ்டையும் கூட்டிகிட்டு வந்து அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டு இந்த லெஜண்ட் எங்கள் சசிச போல வாங்க இணை சாப்பாடு நல்ல சாப்பாடு.
இணை நான் வந்து
முத முதல்ல காமெடிக்கு உயிர் ஊட்டின ஒரு படம்.
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், பெல் அடிக்கிறேன்.
நீங்கள்
அது பேசுங்க.
காமெடிக்கு, ஃபேமிலி ட்ராமாவுக்கு, ஸ்க்ரீன் பிளேக்கு புத்துயிர் எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஆர்டிஸ்டெல்லாம் முன்னெல்லாம் பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு சில வார்த்தை ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு சில ஆர்டிஸ்ட் யங் ஜென்ரேஷன் மூணு யங் ஜென்ரேஷனை பார்த்துருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் இந்த producer, co producer, director, team எல்லாரையும் புதுப்பிச்சு தமிழ் சினிமாவின் ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் தேட்டருக்கு பாருங்க, ரசிங்க, ஷேர் பண்ணுங்க, மக்களுக்கு பரவுங்க. மவுத்து டாக் தான் பெரிய சக்சஸ்ம்பாங்க. அது மாதிரி மீடியா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு காமெடி கலந்த நகைச்சுவை திரைப்படம் தேட்டரில் வந்திருக்குது. பெரிய கஷ்டம், இவ்வளோ படங்கள் வராமலே நிற்குது. இதுக்கு புத்துயிர் ஊட்டிங்கன்னா அடுத்து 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 இந்த டைரக்டர் மாதிரி இல்லை லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. எல்லாரும் வந்து இந்த ஸ்கிரிப்டை எழுதி கதை எழுதி உங்களை மகிழ்வு வைப்பாங்க. ரெண்டரை மணி நேரம் டைம் போகிறதே தெரியாது. சண்டையாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், எல்லாமே. அது மாதிரி ப்ரொடியூசரை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அந்த மஞ்சிஸ்தான் மஞ்சிஸ்தான் அதானே சார் அருமையான சாங்கு. அது வந்து ப்ரொடியூசர்கிட்ட நான் பார்த்தவொடனே ஐயோ என்னடா விட்டுட்டாங்களோ என்னமோ நினச்சேன். அதுவும் வரும். ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். பத்திரிகையாளர்கள் ரொம்ப நன்றி. இந்த படம் ஆல்ரெடி நீங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. மேலும் மேலும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தேட்டர் கவுண்டமணி சார் சொன்ன மாதிரி ஹாலிவுட் வரலையும் ஒத்த ஓட்டு முத்தியா ரசிகர்கள் இருக்காங்க. எல்லாரும் பாருங்க, தேட்டருக்கு வந்து பாருங்க. Thank you, bye.
வாங்க, மியூசிக்.
வாங்க சித்தார்த்.